ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, என் உடல் அனலாக எரிகின்றது, அதற்கு என் குழந்தை நீதான் காரணம். என் அன்பு குழந்தையே, நீ எந்த நீ இந்த தாயானவளின் பிள்ளையாக இருந்துவிட்டு இன்று உன் அம்மாவினுடைய உடல் எல்லாம் அனலாக எரிகின்றது, அதற்கு நீயே காரணமாக இருக்கலாமா? அம்மா, எனக்கு காரணம் தெரியவில்லை. என் தாயானவள் நீ இப்படி சொல்லிவிட்டாயே. உன் மீது அன்பு கொண்டு உன்னை தேடி வருகின்ற நான் உனக்கு இப்படி ஒரு பாவத்தை செய்வேனோ? நீ இருந்தால்தானே எனக்கு நிம்மதி. உன் உடல் அனலாக எரிந்தால் இந்த பக்தன் நான் எங்கே செல்வேன் என்று தானே என் குழந்தை என்னிடத்தில் நீ கேட்கின்றாய். உன்னுடைய கேள்விக்கு பதில் இந்த வராகி சொல்கின்றேன். எதனால் இந்த வராகியினுடைய உடல் அனலாக எரிந்தது, அதனால் உனக்கு என்ன பங்கு இருக்கின்றது என்பதனை உன் அம்மா நான் இப்பொழுது சொல்கின்றேன். தெய்வத்தினுடைய உடல் அனலாக எரிவது என்றால் அது தெய்வத்திற்கு யாரோ ஒருவர் செய்த துரோகம் என்று அர்த்தம். என் குழந்தை, அப்படியானால் நீ எனக்கு மன மனது வேதனைப்படும்படி ஏதோ ஒரு விஷயத்தை செய்திருக்கின்றாய். அப்படி என்ன விஷயத்தை முதலில் செய்தாய் என்று சற்று சிந்தித்துப்பார். இந்த வராகி சொல்கின்ற வாக்கினை நீ கேட்காமல் வேறு ஏதேனும் தவறுகளை செய்துவிட்டாயா என்று சற்று சிந்தித்துப்பார். என் குழந்தையே, நான் என்றென்றைக்கும் உனக்கு நல்ல வாக்கு தந்து கொண்டிருக்கின்றேன். நான் தருகின்ற வாக்கில் உன்னுடைய வாழ்க்கையை உனக்கு சரி செய்து கொடுக்க நான் முயற்சிகள் செய்து கொடுக்கின்றேன். உன்னை சுற்றி நடக்கின்ற துரோகத்தையும் வேண்டும் என்றே உன் வாழ்க்கையை அழிக்க நினைக்கின்ற சில எதிரிகளையும் அடையாளம் கண்டு அவர்களை உன் வாழ்க்கையில் இருந்து நான் விரட்டி அடித்துக் கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை, இந்த வாழ்க்கையில் உனக்கான சில விஷயங்கள் உன்னை சுற்றி நல்லபடியாக நடந்து கொண்டிருக்கும் பொழுது நீ செய்த சில தவறுகள் தான் இன்று இந்த வராகியானவளினுடைய உடல் அனலாக எரிவதற்கு காரணம். துரோகத்தை செய்தவர்களை இந்த வராகி எத்தனையோ முறை எச்சரித்தும் அவர்கள் மீண்டும் மீண்டும் அதைதான் அங்கு செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் என் குழந்தை, நீயோ இந்த துரோகத்திற்கு எந்த ஒரு பதிலடி கொடுக்காமல் அவர்கள் செய்கின்ற விஷயங்களை நீ நியாயப்படுத்தி கொண்டிருக்கின்றாய். அம்மா சொல்வது என்னவென்று புரியவில்லையா? நான் சொல்கின்ற வாக்கினை முழுமையாக கேள். நிச்சயமாக என் குழந்தைக்கு நீ புரிந்து கொள்வாய். இந்த வராகி எதுவும் எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் உன்னை பற்றி இப்பொழுது நான் சொல்லவில்லை. என் குழந்தை, எதிரியை கூட மன்னிக்கலாம், துரோகியை மன்னித்து விடக்கூடாது என்று அம்மா நான் எத்தனையோ முறை உனக்கு எடுத்துரைத்திருக்கின்றேன்.
நான் உனக்கு சொல்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் நடக்கின்ற தீமைகளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தீமைகள் நடந்தால் தானே அதை உன் தாயானவளிடத்தில் எடுத்துக்கொண்டு ஓடோடி வருவேன். அதனால் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற விஷயங்கள் எல்லாவற்றிற்கு பின்னாலும் நீ இந்த வாழ்க்கையில் பட்ட சோதனைகளை எல்லாம் கடந்து நல்ல நிலைக்கு வருகின்ற நேரத்தில் தானே இந்த துரோகிகளை நீ சந்தித்தாய். உடன் இருந்து கொண்டே நீ அடைய நினைக்கின்ற வெற்றியினை தடுத்து நிறுத்தியவர்கள் அல்லவா? நாளை உனக்கு வெற்றி என்று நீ நினைக்கும் பொழுது இன்று அதை தடுத்து நிறுத்தியதோடு மட்டுமல்லாமல் உனக்கு கிடைக்கவே விடாமல் செய்தவர்கள், அதை வேறொருவருக்கு பரிசாக கொடுத்தவர்கள், உனக்கு கிடைக்கக்கூடாது என்பது மட்டும்தான் அவர்களுக்கு எண்ணமே தவிர வேறு யாருக்கு கிடைத்தாலும் அதை பற்றிய கவலை அவர்களுக்கு இல்லை. இப்படி இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற சில விஷயங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டு உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொண்டால் நிச்சயமாக என் குழந்தை இன்று இந்த வராகி என்னுடைய உடலை நீ அனலாக எரிய விட்டிருக்க மாட்டாய். அம்மாவின் கோபத்தை நீ தூண்டியிருக்க மாட்டாய். அம்மா கோபம் கொண்டதினால்தான் என்னுடைய உடல் இப்பொழுது அனலாக எரிந்து கொண்டிருக்கின்றது. சரி, எரிந்ததுதான் பரவாயில்லை, அம்மா கோபம் கொண்டேன், இனிமேலாவது நான் சொல்வதை நீ கேட்பாயா? உனக்கு துரோகம் செய்தவர்களுக்கு நீ கொடுத்த மன்னிப்பு தான் இத்தனைக்கும் காரணம் என்னும் பொழுது நீ இனிமேல் ஒரு நாளும் துரோகம் செய்தவர்களுக்கு மன்னிப்பினை வழங்கக்கூடாது. உடன் இருந்து கொண்டு செய்கின்ற ஒரு காரியம் ஒருவர் மீது வைக்கின்ற நம்பிக்கைக்கு கொடுக்கின்ற ஒரு மோசமான பரிசல்லவா? இந்த நம்பிக்கை துரோகம், இந்த நம்பிக்கை துரோகத்தை விட மேலான பாவம் இங்கே எதுவும் இல்லை எனும் பொழுது என் குழந்தை இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களுக்கும் நீ சரியான பதிலடி எப்பொழுதும் கொடுக்க வேண்டுமே தவிர அதற்கு மாறாக என்னவோ நீதான் தவறு செய்தது போல் அவர்களிடத்தில் இறங்கி சென்று நின்று கொண்டிருக்கின்றாய். இங்கே சிலருக்கு என்ன எண்ணங்கள் தெரியுமா? ஒருவர் நமக்கு துரோகத்தையே செய்தாலும் இவர்களை விட்டால் நமக்கு வேறு யார் இருக்கிறார்கள் என்கின்ற எண்ணம். நமக்கு பேச்சு துணைக்கென்று இவர்கள் மட்டும்தான் இருக்கின்றார்கள், இவர்களை தவிர நாம் வேறு யாரிடம் பேசப் போகிறோம் என்கின்ற எண்ணம். இதனால் இவர்களை விட்டு கொடுக்க முடியாமல் எப்பொழுதும் இவர்கள் செய்த பாவத்தையும் துரோகத்தையும் மறந்து மீண்டும் மீண்டும் அவர்கள் இடத்திலேயே போய் நின்று கொண்டிருப்பது. இப்படித்தான் இன்று இருக்கின்ற மனிதர்கள் நிறையவே இருந்து கொண்டிருக்கின்றார்கள். என் குழந்தையே, இதுவெல்லாம் வாழ்க்கைக்கு சரி வருமா என்று சற்று சிந்தித்துப்பார். ஒருவரோடு பேச வேண்டும் என்பதற்காக அவர்கள் செய்த பாவங்களையும் அவர்கள் செய்த துரோகங்களையும் மறக்க முடியும் என்றால் இந்த உலகத்தில் யாருமே இந்த வாழ்க்கையில் மற்றவர்களுக்கு செய்கின்ற பாவத்தை தவறென்று நினைக்க மாட்டார்கள்.
ஏனென்றால் நாம் தான் பாவத்தை செய்தாலும் அவர்கள் நம்மோடு பேசத்தானே செய்கின்றார்கள். அதனால் நாம் செய்கின்ற தவறுகளை செய்து கொண்டே இருப்போம் என்று தான் எல்லோரும் செய்து கொண்டிருப்பார்கள். நீ உதாரணத்திற்கு உன் வாழ்க்கையை இல்லாமல் மற்றவர்களின் வாழ்க்கையை எடுத்துப்பார். ஒருவர் தனக்கு துரோகம் செய்துவிட்டதாக இன்று பயங்கரமாக அவர்களோடு சண்டையிட்டு கொண்டிருப்பார்கள். ஆனால் சில நாட்கள், ஏன் ஒரு சில மாதங்கள் கூட கழித்துக்கொள், அவர்களோடு தான் இவர்களுக்கு பழக்கம் உச்சத்தில் இருக்கும். ஏனென்றால் அடுத்த துரோகத்தை சந்திக்க வேண்டும் அல்லவா? மீண்டும் ஒரு முறை வாழ்க்கையில் விழுந்து எழ வேண்டும் அல்லவா? இது எல்லாம் இன்று இருப்பவர்களுக்கு ஒரு பழக்கமாகிவிட்டது. இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற நல்ல நேரம் என்பது தெய்வம் உனக்கு உருவாக்கி கொடுப்பது. உனக்கு துரோகங்கள் செய்கின்றவர்கள் இந்த வராகியானவருக்கு துரோகத்தை செய்ததற்கு சமம். அப்படி இருக்கும் பொழுது அவர்களை பழிவாங்க துடிக்க நான் முன் நின்று கொண்டிருக்கும் பொழுது நீ அவர்களுக்கு எளிதாக மன்னிப்பினை வழங்குவது என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு காரியம் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள். இது இன்றோடு நின்று விடாது. மீண்டும் ஒரு துரோகத்தை தருவார்கள். வந்தவுடன் உனக்கு வேதனையாக இருக்கும், ஏற்றுக்கொள்ள முடியாததாக இருக்கும். மீண்டும் மறுபடியும் முதலிலிருந்து ஆரம்பிக்க தொடங்கி விடுவாய். இதையெல்லாம் வாழ்க்கையில் அதிக கவனம் கொண்டு நீ கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தாயானவள் எதற்கு நமக்கு இதையெல்லாம் செய்கின்றாள், இதையெல்லாம் சொல்கின்றாள், இவருக்கு வேறு வேலை இல்லாமல் சொல்கின்றாரா என்பதனை நீ தெளிவாக முதலில் புரிந்து கொள். அம்மா உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை கொண்டு சேர்க்கிறாள் என்றால் அதை சரியாக உணர்ந்து கொண்டு உன் வாழ்க்கையில் நீ கடைபிடிக்க வேண்டாமா? அம்மாவிற்கு வேலை இல்லை என்று நீ நினைத்து விட்டாயா? எந்த துரோகத்திற்கும் மன்னிப்பு என்ற ஒன்று ஒரு நாளும் கிடையாது. மீண்டும் அவர்களோடு பழைய பழக்கத்தை தொடர வேண்டும் என்று ஒரு நாளும் நினைக்காதே. ஏனென்றால் நீயாகவே உனக்கு குழி தோண்டி கொண்டிருக்கின்றாய் என்பது அதற்கு அர்த்தம். என் குழந்தை, நடந்ததையெல்லாம் நடந்து முடியட்டும். இனிமேலாவது இந்த அம்மாவை நீ சார்ந்து எனக்கு தேவையெல்லாம் நீ ஒரு நாளும் என்னுடைய மனதை காயப்படுத்தக்கூடாது என்பதல்ல. என் குழந்தை மற்றவர்கள் முன்னிலையில் ஒரு நாளும் தலை குனிந்து நிற்கக்கூடாது என்பதுதான். அடுத்தவர்கள் முன்னிலையில் ஒரு நாளும் என் குழந்தைக்கு இந்த நிலையை ஏற்படுத்திவிடக்கூடாது என்று நான் இங்கே முயற்சி செய்து கொண்டிருக்கும் பொழுது நீயாகவே அதை தேடிச் சென்று விடக்கூடாது என்பதுதான் உன் வராகியானவனுடைய ஆதங்கம் என்பதனை நீ புரிந்து கொண்டு உன் பிள்ளையாகிய உன் அம்மா தாயே என்று மட்டும் நீ எனக்கு பதில் சொல். நிச்சயமாக அம்மா உன்னுடைய அன்பினை புரிந்து கொள்கின்றேன். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய கஷ்டங்களும் உன்னுடைய துயரங்களும் உன் வராகி அம்மா நான் போக்குவேன். எதற்காகவும் நீ கண்டு கலங்க வேண்டாம், அஞ்ச வேண்டாம், எதற்கும் தயங்க வேண்டாம். என்னிடம் நீ உரிமையாக கேள். அம்மா, எனக்கு இதை செய்து தாருங்கள், நாங்கள் உன் உங்களுக்கு பக்கபலமாக இருப்போம் என்று நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லுங்கள். உன் வராகி அம்மா உனக்காக செய்து தந்து உன்னை கூடவே வைத்துக் கொள்கின்றேன். எதற்கும் கலங்காதே, எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.